அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, இறந்தவர்களின் ஆத்மா நம் வெறும் கண்களுக்கு தெரியுமா? நம் கண்களால் ஆத்மாக்களை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக முடியாது என்பதுதான் பதில். அது என்ன பொதுவாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், அதில் சில எக்ஸெப்ஷன் இருக்கிறதும் உண்டு. நம் கண்களாலேயே அவர்களை பார்க்கும் அந்த நிலை ஏற்படுவதும் உண்டு. நீங்கள் இதில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்மளுடைய கண்களுக்கு அப்படிங்கிறது வந்துங்க ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் தொடங்கி ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை முடிகிற வரைக்கும் அந்த அலைவரிசையை தான் வந்து நம்மளுடைய கண்களால் பார்க்க முடியும். இப்போ 7 வண்ணங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 7 நிறங்கள் அப்படிங்கிறது வந்துங்க நம்ம கண்கள் வந்து எந்த அலைவரிசையை பார்க்க முடியுமோ அந்த அலைவரிசைக்கு உட்பட்டு இருக்கிறதுனால அந்த 7 நிறங்கள் தெரியுது. அந்த ஒரு ஒரு நிறம் இருக்குது, அது நம்ம கண்களுடைய அந்த விசிபிள் ரேஞ்ச் ஸ்பெக்ட்ரத்துக்குள்ளே இல்லாமல் இருக்குது. அதனுடைய அலைவரிசை வந்து நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குன்னா நம்ம கண்களுக்கு தெரியாது. அப்போது ஒரு எல்லையிலிருந்து ஒரு எல்லை வரைக்கும் இருக்கக்கூடிய அலைவரிசையை மட்டும்தான் நம்மளுடைய புலன்கள் என்பது வந்து கிரகித்து கொள்ளும், பார்க்கவே முடியும். இப்போ உங்கள் அன்புக்குரியவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவர்கள் உடலை நீங்கள் பார்த்தீர்கள். அந்த அலைவரிசை என்பது நம் கண்களால் பார்க்கப்படும் அந்த அலைவரிசையினுடைய தொகுப்புக்குள்ள இருக்கு. அதனால் நம்ம பார்த்தோம். இப்போ அவர் உடம்பில் இல்லை. இப்போ என்னன்னா, அவர்கள் ஒரு ஒளி உடலாக இருக்கலாம், ஆத்ம சக்தி. இந்த ஒளி உடலை நாம் பார்க்க முடியுமா இறந்துட்டாலும் கூட அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இந்த ஒளி உடலானது பொதுவாக நாம் பார்க்கும் அந்த புலன், நம்ம கண்களால் பார்க்கப்படும் அந்த அலைவரிசை தொகுப்புக்கு உள்ள வர்றதில்லை. அந்த அலைவரிசை என்பது நாம் காணும் அந்த நம்மளுடைய புலன்கள் வந்து கிரகித்து கொள்ளும் அந்த அலைவரிசைக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது. அதனால் நம்ம கண்ணுக்கு தெரியறதில்லை அவங்க, நாம் அவர்களை பார்க்க முடிவதில்லை. இதுதான் பொதுவாக நடக்கும். ஆனால் அந்த ஒளி உடல்ல அவங்க இருக்காங்க, அவர்கள் மேலும் தன் அலைவரிசை குறைத்து கொள்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம புலன்களால் பார்க்கப்படும் அந்த அலைவரிசை தொகுப்புக்கு உள்ளே வர்ற மாதிரி அவங்க குறைச்சிக்க முடியும். அப்போ என்னன்னா அவர்களால் தரிசனம் தர முடியும். புரியுதுங்களா? அப்போது எப்படிப்பட்ட தரிசனம் தருவாங்கன்னு சொன்னால், ஒரு வெள்ளை வெளிச்சமாக, இல்லது ஒரு ஆவி அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கொடுக்க முடியும். இல்லைன்னா ஒரு ஒளி உடல் வந்து அவங்களோட உருவத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். இல்லைன்னா ஒரு நிழல் மாதிரி தரலாம். இல்லைன்னா நம்ம வீட்டில் லைட் எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஃப்ளிக்கர் பண்ணி அதை அதன் மூலமாக உணர்த்த முடியும். Because they are also electromagnetic energy. அப்போது அந்த மாதிரி வெளிச்சங்களை பயன்படுத்துவது, இல்லைன்னா ஆர்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது வெள்ளை நிற ஒரு மேகப்பந்து மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சில சமயத்தில் வந்து அது நான் மேகத்தை சொல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு வெள்ளையான ஒரு உருவம் கடந்து செல்வதை நம்ம பார்க்க முடியும். இது மாதிரி தரிசனங்கள் தருவது உண்டு. இது இறந்தவர்களின் ஆத்மா மட்டுமல்ல, தெய்வங்களாலும் தர முடியும்.
பட் இதை அவர்கள் உறுதியாக தருவார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அவர்கள் தருவதில்லை. இன்ஃபேக்ட் அவங்களுடைய விதி நிர்ணயத்திற்கு முன்பே அவங்க வந்து இறந்துட்டாங்க, இன்னும் விதி நிர்ணயம் இருக்கிறதுன்னா அவங்க தன்னோட உடலை மறுபடியும் ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். அதாவது இறந்தவர்கள் அப்படியே சாட்சாத் இருக்கிற மாதிரி உருவ தரிசனம் இருக்கவும் முடியும். சில பேர் இறந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர்கள் எப்படி இறந்தார்களோ அதே மாதிரி உருவ தரிசனம் கொடுத்துருக்காங்க. அதே உருவத்தில் வந்து அதே துணி, அதே ட்ரெஸ்ஸோட வந்து உருவ தரிசனம் கொடுத்த நிகழ்வுகளும் இருக்குது. ஆனால் இது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா 99.9% பொதுவாக நடப்பதில்லை. நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல, நடக்காதுன்னு சொல்ல, பொதுவாக வாய்ப்பு இருக்கிறது இல்லை. ஏன்னா இறந்ததற்கு பிறகு அந்த ஒளி உடலானது வந்து நம்மளுடைய அலைவரிசையில் இல்லாமல் வேறொரு அலைவரிசையில் இருக்குது. நம்மளுடைய நிஜம், பொருளியல் நிஜம் இல்லாமல் ஒரு ஸ்லைட்லி ஆல்டர்ட் டைமென்ஷனில் இருப்பாங்க, வேறொரு பரிமாணத்தில் இருக்கிறார்கள். இப்போது அந்த பரிமாணத்திலிருந்து நம் பரிமாணத்திற்கு அவர்கள் தன்னுடைய அலைவரிசை குறைக்கும் போது, நீங்கள் என்னமோ வந்து இப்போ நான் என்னை பார்த்து நீங்கள் பேசுகிற மாதிரின்னு அப்படி கிடையாது. இது வந்து இரு வேறு பரிமாணங்கள் வந்து ஒன்றோடு ஒன்றாக ஒரு மேர்ஜ் ஆகிற மாதிரி ஒரு ரியாலிட்டி. அப்படிங்கும்போது பொதுவாக அந்த மாதிரி ஒரு தரிசனம் கொடுக்கும்போது நம்ம மூளை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சரியாக கிரகித்து கொள்ளாது. அது ஏதோ ஒரு ஆபத்து போல கிரகித்து கொள்ளும். அப்போது திடீர்னு அவங்க உங்களுக்கு ஒரு உருவ தரிசனம் கொடுக்குறாங்க, ஷாக் அடித்து மயக்கம் போட்டு விழுவதற்கும் வாய்ப்புண்டு. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொதுவாக இது மாதிரி தரமாட்டாங்க. அதே சமயத்தில் எப்போது அவர்கள் தருவார்கள் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அதற்கு தயாராக இருக்கிறீர்கள், உங்கள் விதி நிர்ணயத்திற்கு அது குறுக்கீடு செய்யாது. உங்களுடைய விதி நிர்ணயத்துக்கு குறுக்கீடு செய்யாதுன்னு சொன்னால், இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஒரு பெண் இருக்காங்க, அவங்க கணவர் இறந்துட்டாங்க. அவள் வந்து அவளுடைய பிறப்பின் நோக்கமே தன்னை சார்ந்து இருக்க வேண்டும், தன்னை முழுமையாக சார்ந்திருக்க வேண்டும், கணவன் ஒரு ஆத்மாவாக வழி நடத்த வேண்டும், இல்லைன்னா வேறு தெய்வங்களுடைய ஆத்ம வழிகாட்டுதலின்படி தன் வாழ்க்கையை நகர்ந்து செல்ல வேண்டும்னு வச்சுக்கோங்க. அதை வந்து அவள் இன்ட்யூஷனாக ஒரு குறிப்பிட்ட விதத்தில் அவள் புரிஞ்சுக்கணும், அந்த வழிகாட்டுதல்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க அந்த பொண்ணோட விதியில். இப்போ அவர் இறந்துட்டாரு. இப்போ உருவ தரிசனம் கொடுத்தா தனக்குள்ளே நிகழும் அந்த இன்ட்யூஷனை ட்ரஸ்ட் பண்ணாமல் உருவத்தை மட்டுமே கேட்டுட்டு இருப்பா. நீ இன்னைக்கு வா, நான் உன்னை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி. இது வந்து என்ன பண்ணுன்னா, அவங்க விதி நிர்ணயத்தை நோக்கி அவர்கள் செல்லாமல், அவங்க பிறப்பின் நோக்கத்தை நோக்கி செல்லாமல் அவங்கள தடை செய்யும் ஒரு நிகழ்வாக ஆகிடும். அவங்க ஏன்னா மனம் என்பது வந்து ஒரு உருவமாகவும் குரலாகவும் மட்டுமே அவங்கள பார்த்து அடையாளப்படுத்தினதுனால, அவர்கள் ஏதோ உங்களுக்கு நல்லது பண்ணதா போய் உங்களுக்கு நான் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறேன்னு சொல்ல போய் நீங்கள் அதை பிடிச்சிக்குவீங்க. எனக்கு மறுபடி இன்னைக்கு வா. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, பழைய மனிதராகவே இருப்பீர்கள். ஒரு புதிய பரிணாம வளர்ச்சி நோக்கி நீங்கள் போக மாட்டீங்க. அப்போது அப்படி ஒரு நிகழ்வு நடந்து விடக்கூடாது அப்படின்னா உங்களோட விதி நிர்ணயத்தின்படி அவர்கள் முரண்பட செய்யக்கூடாது. அதனால தான் வந்து பொதுவாக 90% அவங்க வந்து இறந்துட்டாங்கன்னு சொன்னால் சில நாள் சில குறிப்புகள் கொடுப்பதுண்டு, அமைதியாகி விடுவதுண்டு. ஆனால் உங்களுக்கு ஆத்மாவை பற்றிய ஞானம் நிறையா இருக்குது, உங்களுக்கு அதில் ஒரு தேடல் இருக்குது, உங்கள் விதி நிர்ணயத்திற்கு அது உதவி செய்யும், ஏதோ ஒரு வகையில் அது உங்களோட பரிணாம வளர்ச்சிக்கு ஏதுவானதுன்னு சொன்னால் கட்டாயம் அவர்கள் செய்வார்கள். ஏன் நிறைய ஆத்மாக்களுக்கு இறந்தவங்களுக்கு வந்து சில விஷயங்களை கம்யூனிகேட் பண்ணணும்னு நிறைய ஆசைப்படுவாங்க.
சில கைடன்ஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இதற்கு வந்து நம் மனம் தயாராக இருக்கிறதுனால, தயாராக இல்லாதனால, மரணத்தை பற்றி தவறான நம்பிக்கைகள் இருக்கிறதுனால, பொதுவாகவே என்னன்னு சொன்னால் அவங்க அலைவரிசைக்கும் நம்ம அலைவரிசைக்கும் என்பது பெரிய இடைவெளி வந்து விடுகிறது. தெளிவின் வழி என்ன பண்ணுதுன்னு சொன்னால், உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய ஆத்மா என்பது எவ்வாறு உங்களுடன் இருக்கும், எவ்வாறு உங்களுக்கு வழிநடத்துதல் செய்யும், அந்த வழிநடத்துதல் என்பது பாசிட்டிவாக இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கைடன்ஸ் கொடுத்து, உங்கள் அன்புக்குரியவர்கள் எங்கும் சென்று விடவில்லை, அவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், உயிரோடு தான் இருக்கிறார்கள், பிரிவு என்பது ஒரு மாயை, ஆத்மாக்களுக்கு பிறப்பு இறப்புன்றது கிடையாது அப்படின்னு சொல்வதன் மூலமாக அவர்கள் எவ்வாறு உங்களுக்கு அந்த வழிகாட்டுதலை தருகிறார்கள் அப்படின்ற ஞானத்தை போதிக்க முயற்சி பண்ணுது. உருவத்தை கடந்து, குரலை கடந்து அவர்கள் எவ்வாறெல்லாம் உங்களை கம்யூனிகேட் பண்ண முடியும். கனவில் கம்யூனிகேட் பண்ணலாம், இல்லைன்னா வந்து உங்களுக்கு வேறு ஒரு நபர் மூலமாக உங்களுக்கு சில தூதுகள் சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் கொடுக்குற மாதிரி, இல்லைன்னா அவரை போலவே ஒரு ஒத்த உருவமுடைய இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படலாம். அது அவர் கிடையாது, அவர் மாதிரியான உருவம் இருக்கக்கூடிய நபர்களை காட்டி உங்களுக்கு உருவ ஒற்றுமை, நான் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு காமிக்கிறது. சில சமயத்தில் வந்து உருவமாக இல்லாமல் குரலாகப்படுவாங்க. குரலாக எப்படி அலைவரிசை குறைத்துக் கொள்வார்கள்னா, உங்கள் மனதோடு அவர் அலைன் பண்ணுறாருன்னா மனசுக்குள்ளே நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்கும், உங்களுக்குள்ளேயே ஏதோ தோன்ற மாதிரி இருக்கும். நானாக தான் அதை கற்பனை பண்ணிக்கிறேன், நானா அவர் தான் கொடுத்துட்ருப்பார். அப்போ குரல் ஒன்று உங்கள் மனசுக்குள்ளே அவர் பேசுவது போல் கேட்குதுன்னா அனுமதியுங்கள். அது பாசிட்டிவாக இருக்கும் பட்சத்தில் ஓகே தான். அப்படியும் அவர்கள் வழிகாட்டுவது உண்டு. இல்லைன்னா அசரீரி போல் நீங்கள் ஒன்று யோசிச்சுட்டு இருக்கும்போது வெளியில் கேட்கறது குரலாக இருக்கிறது உண்டு. சில சமயத்தில் தொடுதல் மூலமாக, ஸ்பரிசம் மூலமாக அவர்கள் தன்னை உணர்த்துவதுண்டு. மெல்லமாக அப்படி அந்த நம்ம தோளில் இருக்கக்கூடிய முடி மேலே லைட்டாக பட்டுச்சுன்னு சொன்னால் எப்படி ஒரு ஜென்டிலான ஒரு ஸ்பரிசம் இருக்குதோ அது மாதிரி அவங்க தர்றதும் உண்டு. சில சமயத்தில் அவங்க கைப்பிடிக்கிறதே உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அது அவங்க எந்த மாதிரி அலைவரிசை குறைச்சிருக்காங்க, எந்த மாதிரி உணர்தலை உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறாங்க. தூங்கிட்டு இருந்திருப்பீங்க, அவர் உங்களை தொடுவதைப் போல உணர்வெல்லாம் வந்திருக்கும். சில சமயத்தில் வந்து வாசம், அவர் கம கம கமன்னு ஒரு சந்தன வாசமோ ரோஜா வாசமோ மல்லிகை வாசமோ ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் கடந்து போயிருக்கும் நைட்டில். இதெல்லாம் சில சமிஞ்சைகள் நான் இருக்கின்றேன். இது எதுக்குன்னு சொன்னால் உங்கள் விதி நிர்ணயத்தில் முரண்படக்கூடாது. உங்களுக்கு எது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உதவுமோ அதை தர வேண்டும் அப்படின்ற முனைப்பில் அவர்கள் இருப்பாங்க. உங்களை வந்து நீங்கள் ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க, அவங்க வந்து உங்களை பார்க்க முடியும். பார்க்க முடியும்னா கண்களால் அல்ல, அவர்களுடைய ஒளி உடலிலிருந்து உங்களை பார்க்க முடியுங்கிறதுனால அவங்களுக்கு பிரிவுன்றது இருக்காது. இப்போ நீங்கள் தான் பிரிவு பிரிவுன்றீங்க, ஏன்னா உங்களோட புலன்களுக்கு அவர்கள் இல்லைங்கிறதுனால. ஆனால் அவர்களுடைய நிஜம் என்பது ஏற்கனவே இருக்குது. அவர்கள் உங்களுக்கு வந்து சில சமயத்தில் வாசகங்கள் மூலமாக கூட வழி நடத்த முடியும். நீங்கள் அவங்கள பற்றி நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அது ஒரு சாமி ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய உருவத்திலிருந்து அந்த வாசகம் வந்திருக்கும். சாய்பாபாவில், நான் இருக்கின்றேன், நான் எங்கும் சென்று விடவில்லை, ஏன் என்னை பற்றி கவலைப்படுகிறாய், நீ வந்து சந்தோஷமாரு அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் எல்லாம் வரும். அப்படி அவர்கள் அதை பயன்படுத்துவதுண்டு. அப்படி சொன்னா தான் உங்களுக்கு ஹீலிங் ஆகும். அதே சமயத்தில் நான் வந்து இந்த மாதிரி மெசேஜ் கொடுத்தா ஹீலிங் ஆகிறத விட்டுட்டு நான் வந்து கொஞ்சம் ஒரு உருவ தரிசனம் கொடுத்தேன்னா ஒன்று பயந்துக்குவா, இல்லைன்னா வந்து மீண்டும் வந்து அந்த பிரிவை வந்து பலப்படுத்திடுவா, இல்லை மறுடிவா மறுடிவான்னு அப்படின்னா நீங்கள் நகர மாட்டீங்க. அப்போது அவங்க உங்களுக்கு உதவி செய்வதாக வந்து அதுவே உங்களுக்கு உபத்திரவமாக மாறிடும். நீங்கள் வேணும்னு கேட்பீங்க, ஆனால் நீங்கள் வளர்ச்சி அடைய மாட்டீங்க. ஏன்னா பூமியுடைய மாயையே என்னென்னா இந்த பிரிவு அப்படிங்கிற ஒரு அனுபவத்தை பெற வேண்டும் என்பதுதான் ஆத்மாவின் இலக்கு. ஏன்னா ஆத்மலோகத்தில் ஆத்மாக்களுக்கு பிரிவு என்பதே கிடையாது. உங்களுடைய ஆத்மாவும் இப்போது ஆத்மலோகத்திலேயே இருக்கின்றது. உங்கள் எல்லா மனிதர்களுடைய ஆத்மாவும் ஆத்மலோகத்தில் இருக்கு. நாமெல்லாம் அந்த ஆத்மாவிலிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தால் ஆனவர்கள். அந்த வெளிச்சம் தான் அந்த ஒளி உடல். அந்த வெளிச்சம் என்பது இன்னும் கொஞ்சம் டென்ஸ் ஆகுது, இன்னும் கொஞ்சம் தடிமன் ஆகுதுன்னா அது நம்ம சூட்சம சரீரமாக மாறுது. அதன் பிறகு மறுபடியும் தடிமனாக மாறுதுன்னு சொன்னால் அது நம் தேக உடலாக மாறுகிறது. தன் அலைவரிசையை வந்து தன் தேக உடத்திலிருந்து ஒளி உடலுக்கு நம்மளோட ஆத்மா குறைச்சதுன்னு சொன்னால் அருட்பெரும் ஜோதி. இப்போ வள்ளலார் இருந்தார் இல்லையா, திடீர்னு எப்படி வந்து அவர் ஜோதியாக மாறினார்னுலாம் கேட்டார் இல்லையா? நம்ம அறிவியலிருந்து பார்க்கும்போது அது சாத்தியம் இல்லை. ஆனால் ஆத்மாவினோட ஞானத்திலிருந்து பார்க்கும்போது it is very much possible. ஏன்னா நம்மளுடைய தேக உடல் என்பதை கூட என்னென்னா அந்த ஆத்ம வெளிச்சத்தால் ஆனது மட்டும்தான். It's only a projection of consciousness. அப்போது அவர்கள் வந்து தன் அலைவரிசை குறைத்து கொள்ளும்போது அவர்களால் உங்களுடைய கண்களுக்கு காட்சி தர முடியும். அதே சமயத்தில் எப்போது தருவார்கள் அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு அவசியப்படும் பட்சத்தில். அதே மாதிரி நீங்களும் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். உங்களோட புலன்கள் இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்ததுன்னு சொன்னால் சூட்சமமாக அவங்க காட்டக்கூடிய ஜென்டிலான சில தரிசனங்களை நீங்கள் பெற முடியும். அந்த சூட்சமமாக நீங்கள் வந்து உங்களுடைய புலன்கள் ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலையில் இருக்கணும். ஒரு ஏகாந்தமான திருப்தியான மகிழ்ச்சியான ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்டில் இருந்தீங்கன்னா உங்களுடைய புலன்கள் என்பது கூர்த்திட்டப்படும். அப்படிங்கும்போது சென்சிட்டிவாக அவங்க கொடுக்கக்கூடிய மெசேஜ் வந்து டக்குன்னு புரிஞ்சுக்குவீங்க. புரியுதுங்களா? நல்லா ஷார்ப்பாக இருக்கிற கத்தி எப்படி இருக்கும்? ஷார்ப் இல்லாமல் முன்னே இருக்கிற கத்தி வந்து வெட்டாது இல்லையா? அது மாதிரி உங்களோட புலன்களுங்கிறது ஷார்ப்பாக எப்போ இருக்குன்னா உற்சாகமாக பாசிட்டிவாக இருக்கும்போது மட்டும்தான். அதனால தான் உங்கள் ஆர்வம் எதுவோ உற்சாகம் எதுவோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் நீங்கள் பழைய மனிதர்களும் உங்களோட புலன்கள் வந்து ரொம்ப பிளண்ட்டாக தான் இருக்கும், கூர்மையாக இருக்காது. ஒரு அம்பு இருக்குது, கூர்மையான அம்பை வச்சு வேட்டையாடலாம். அம்பில் வந்து கூர்மையே கிடையாதுன்னா அதை இந்த மானை வேட்டையாட முடியுமா? அது உடம்புல போய் பட்டுச்சுனாலும் தெரிச்சு விழுந்துரும், மானுக்கு எதுவும் ஆகாது, ஓடி போயிடும் இல்லையா? இலக்கை அடைய முடியாது இல்லையா? அது மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு டெலபேத்திக் மெசேஜ் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு உங்களுடைய புலன்கள் கூர்மையாக இருக்கணும். அப்படி கூர்மைப்படும் போது கூட பார்த்தீங்கன்னா அவங்க விருப்பப்படும் போது நீங்கள் அவர்களுடைய தரிசனத்தை பெற முடியும். அவர்களே விருப்பப்பட்டாலும் உங்களுடைய புலன்கள் கூர்த்திட்டப்படவில்லை, கொஞ்சம் பிளண்ட்டாக இருக்குது, என்னை விட்டு போயிட்டாரு, பிரிஞ்சிட்டாரு, இந்த மாதிரியான நம்பிக்கைகள் கொண்டதாக இருக்குன்னு சொன்னால் உங்களால் அவர் விருப்பப்பட்டாலும் உங்களால் அந்த தரிசனத்தை பெற முடியாது. புரியுதுங்களா? நிறைய ஆன்மாக்கள் வந்து உங்களோட விளையாட ட்ரை பண்ணுவாங்க, உங்களுக்கு மகிழ்ச்சியை தர விரும்புவாங்க, உங்களை பாசிட்டிவாக கைட் பண்ண விரும்புவாங்க. அதுக்கு தடையாக இருக்கிறது உங்களுடைய மனம் செழுமை இல்லாமல் இருப்பது தான். ஆத்மாக்களை பற்றிய பயம் சார்ந்த நம்பிக்கை, எதிர்மறையான நம்பிக்கை, இதெல்லாம் களைஞ்சிட்டு அவர்கள் இன்னும் இருக்கிறார்கள், உயிரோடு இருக்கிறார்கள், ஒரு ஆத்மாவாக. அவர்களுக்கு இறப்பு கிடையாது, பிறப்பு இறப்புன்றது ஒரு மாயை அப்படின்ற புரிதலில் அவங்க இன்னும் உயிரோடு இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணணுன்னா நீங்கள் அவங்க ஒரு வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னு கூட நினச்சிக்கலாம். பட் வெளிநாட்டில் இருக்காங்கன்றது மறுபடியும் உருவத்தையும் குரலையும் தான் காட்டுது. பட் அவர்கள் ஒரு உருவமற்ற ஆத்ம சக்தியாக இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் நிறைய கேள்விகள் கேட்கலாம். நான் வந்து இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம்ன்ற வீடியோவில் அவங்களை எப்படி கேள்வி கேட்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி கேள்வியை நீங்கள் கேளுங்கள். எப்படி அவங்கள டெலபாத்திக்கலாக கனெக்ட் பண்ணணும்னு ஒரு 5 நிமிஷம் மெடிடேஷன் தியானம் சொல்லி கொடுத்துருக்கேன், இறந்தவர்களை சாந்திப்படுத்தும் தியானம்னு. அதை நீங்கள் கேளுங்க. அதுலேயே வந்து நீங்கள் கேள்விகள் கேட்க கேட்க அதற்குண்டான பதில் எப்படி வருதுன்றதை பார்க்கலாம். சில சமயத்தில் அந்த பதில் என்பது ஒரு உருவ தரிசனமாகவும் வரலாம். அதனால் உருவ தரிசனம் அப்படின்றதுல தீர்மானமாக இல்லாமல் அவர்களுடைய வழிகாட்டுதல் எவ்வாறு வருகிறது அப்படின்னு பாருங்கள். அது உருவ தரிசனமாகவும் இருக்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு தெளிவாகுதா? மனம் நிலையாகுதா? நான் வந்து இறந்தவர்களை பார்க்க முடியுமான்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அந்த கேள்வி தொடர்ந்து எனக்கு வர்றதுனால வெறும் கண்களால் பார்க்க முடியுமான்னு உங்கள் புலன்களை கூர்மைப்படுத்துங்கள், உற்சாகமாயிருங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் நிர்பந்தப்படுத்தாதீர்கள் அவர்களிடம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சரிங்களா? நான் விரைவில் ஒரு இங்கிலீஷ் சேனல் ஆரம்பிக்க போகிறேன். அதனால் தமிழில் வந்து நான் மரணத்தை பற்றி என்ன ஞானம் தர வேண்டுமோ அதெல்லாம் 90% நான் கொடுத்துட்டேன். மக்களுக்கு ஹீலிங் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுத்துட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய இங்கிலீஷ் சேனல் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அதில் வீடியோஸ் நான் போட ஆரம்பிப்பேன். தமிழில் எந்தெந்த வீடியோக்கள் மக்களை மாற்றி இருக்கோ, பயனுள்ள வகையில் இருந்திருக்கோ அதெல்லாம் வந்து இங்கிலீஷில் நான் பேச போகிறேன் புது வீடியோஸாக. ஸோ அதனால் இங்கே தமிழ் சேனல் வரக்கூடிய வீடியோஸ்ன்றது கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஒரு 3 days once அந்த மாதிரி வீடியோக்களாக வரும். ஆனால் நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு நான் விடையளிக்கவில்லைன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணலாம். இல்லைன்னா என்னோடய வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க. கட்டாயம் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். சரிங்களா? உங்களுடைய ஹீலிங்காக நான் என்ன உதவிகள் செய்யணுமோ அந்த உதவிகளை கட்டாயம் நான் செய்வேன். கவலை வேண்டாம். சரிங்களா? இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள். உங்களுக்குள்ள நிறைய மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. இந்த மாற்றம் என்பது மற்றவர்களையும் சென்றடைய வேண்டும்னு உளப்பூர்வமாக விரும்புகிறீங்க. அதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு உங்களோட உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் மேலே இருக்கக்கூடிய என்னுடைய ஜிபே நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அனுப்பலாம். இல்லைனா கீழே தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணலாம். தானமாக தர தேவையில்லை. உங்கள் மாற்றத்திலிருந்தே, தெளிவிலிருந்தே தாருங்கள். மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் உங்களுக்கும் நன்மை, எனக்கும் நன்மை. சரிங்களா? மற்றபடி உங்களோட உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதன்படி கேளுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.